எல்லாருக்கும் வணக்கம். இங்க இடது பக்கம் சிவபெருமானுடைய ஒரு ஆடல் சித்திரம் இருக்கு, இந்து கலை இலக்கிய முன்னணி. இந்த ஆடல் வல்லான், இந்த நாட்டியம்தான் கலையினுடைய அம்சம். இந்த நாட்டியம்தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய சிருஷ்டி. உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சிருஷ்டிக்கும் அடிப்படை சிவபெருமானுடைய நடனம் என்று ஆங்கிலேய விஞ்ஞானி ஜோ பிரிட்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆஸ்திரிய விஞ்ஞானி சொல்லிட்டார். ஏன்னா நமக்கு நாம சொன்னா புரியாது இல்லையா? அப்ப பாருங்க, ஒரு ஆங்கிலேய ஆஸ்திரிய நாட்டு விஞ்ஞானி சொல்றாரு, உலகத்தினுடைய படைப்புக்கு காரணம் நடராஜனுடைய நடனம். நடராஜனுடைய நடனம் என்று சொன்னா அதுதான் கலை. அப்ப கலை இல்லாத உலகத்துல எதுவுமே கிடையாது. பாருங்க, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கர்ப்பமானதுல இருந்து, அம்மா கர்ப்பமானதுல இருந்து மீண்டும் அவன் இடுகாடுக்கு போகும்போது, சுடுகாட்டுக்கு போகும்போது, மயானத்துக்கு போன பிறகும் கூட அவனுடைய வாழ்க்கையில எல்லா இடத்திலையும் கலை இருக்கின்றது. நீங்க ஒரு ஊர் விழாவாக இருக்கட்டும், அதுல ஆன்மீகம் இருக்கிறது, கலை இருக்கிறது. எல்லா இடத்திலையும் கலை இருக்கின்றது. இந்த கலைகள் எல்லாமே தர்மத்தை கூறுகின்றன. நாம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ரொம்ப ரொம்ப சாதாரணமான விஷயம். சாமி கும்பிடாம எந்த கலையும் இல்லை. இங்க வந்து அங்க புலிக்குட்டிங்க வந்த உடனே கீழே தொட்டு கும்பிடுறாங்க. இங்க கண்ணெல்லாம் மண்ணை தூவிக்கிட்டு ஒருத்தர் பண்றாரு, அவரும் கீழே தொட்டு வணங்குறாரு. இங்க வந்து பாட்டு பாடுறாங்க, குச்சி எடுத்துக்கிட்டு பாடுற போது நான் மயில பிடிக்கிறதுக்கு வந்தேன், மருதமலைக்கு வந்தேன்னு முருகனை பத்தி பாடுறாங்க. அப்ப எல்லா இடத்துலயும் சாமி இருக்கு, எல்லா இடத்துலயும் சாமியை பத்தின அந்த ஆடல்கள் இருக்கு, பாடல் இருக்கு. இது இல்லாம கலை இல்லை. ஆனா சில பேர் இருக்காங்க, சில பேர் சொல்றாங்க கடவுளுக்கும் இந்த கலைகளுக்கும் சம்பந்தம் இல்லை, இந்த கிராமிய கலைக்கும் கடவுளுக்கும் ஆன்மீகத்திற்கும் சம்பந்தம் இல்லை சொல்றாங்க. ஆனா நாம சொல்கின்றோம், கலைகள் தெய்வீகமானது, கலைகள் தெய்வீகமானது என்று நாம சொல்றோம். அதனாலதான் இந்த தர்மத்தின் திருவிழாவுடைய துவக்கத்தினுடைய நோக்கம் புரிந்து கொள்ளணும். இன்றைக்கு இந்த கலைகள் நம்மை விட்டு நகர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த பறையடிக்கின்ற கலையோ இல்ல இங்க இருக்கக்கூடிய ஒயிலாட்டமோ மயிலாட்டமோ இல்ல மானோ இங்க இருக்கக்கூடிய மாடு மாதிரி குதிரை ஆட்டம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மிலிருந்து நகர்ந்து கொண்டிருக்கிறது. வெறும் கலாச்சாரம் சொல்றாங்க. சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, ஆன்மீகம் இல்லாம கலாச்சாரம் இல்லை, இந்த வழிபாடு இல்லாம கலாச்சாரம் இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்முடைய அண்ணா மோகன்ஜி சொன்னாங்க, இங்க இருக்கக்கூடிய மன்னர்கள் சேர சோழ பாண்டிய, இங்க இருக்கக்கூடிய காடவராயர்களா இருக்கட்டும், வீர வல்லாள மன்னர்களாக இருக்கட்டும், வெவ்வேறு மன்னர்கள் வாழ்ந்த மன்னர்கள் கலையை வளர்த்தார்கள். கலையோடு சேர்ந்து ஆன்மீகத்தை வளர்த்தாங்க. நாம அடிப்படையில புரிந்து கொள்ள வேண்டும். அது பரதமாக இருக்கட்டும், இல்ல பறை இசையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சிவனிலிருந்து பிறந்தது, சிவனிலிருந்து தொடங்கியது, அழிவற்றது. அந்த அழிவற்ற தன்மைக்கு காரணம் இது ஆன்மீகத்தோட இணைந்தது. இந்த ஆன்மீகத்தினுடைய ஈடுபாட்டை நாம கொண்டு போயிட்டா இரவெல்லாம் எப்படிங்க பாரத கூத்து பார்த்தா, இரவெல்லாம் எப்படி வள்ளி தெய்வானை, வள்ளி முருகன், வள்ளி குரத்தி நாடகத்தை பார்த்தா விடிய விடிய உட்கார்ந்து பல நாட்கள் நடக்கும்.
நீ அந்த லோகோ கொண்டு
அப்ப உட்கார்ந்து பார்ப்பவருடைய நோக்கம் என்ன? ஆன்மீகம். ஆன்மீகம் இல்லாது போனால் அங்க என்ன இருக்கும்? ஊ சொல்றே அம்மா அம்மா, ஊ சொல்றே அம்மா அம்மா தான் இருக்கும். ஆன்மீகம் இல்லைன்னா வரும்போதே நெற்றியில பட்டை அடித்துக் கொண்டு இங்க வரமாட்டாங்க. எவ்வளவு மங்களகரமாக உட்கார்ந்து இருக்கிறார்கள். இந்த ஆன்மீகம் இல்லை என்று சொன்னால் இந்த கலைகள் இல்லை. கலைகளை அழிப்பதற்கு சில கூட்டங்கள் இருக்கிறது. ஆனா அதை நாம நிச்சயமாக விடக்கூடாது. இந்த தர்மத்தினுடைய திருவிழா இந்த கலைகளை முன்னிலைப்படுத்துவதற்கு காரணம் கலைகள்தெய்வீகமானது. அந்த தெய்வீக உணர்வை நாம மேலெழும்ப செய்ய வேண்டும். அந்த தெய்வீக உணர்வோடு நம்முடைய கலைகள் இருக்க. நம்ம குழந்தை போய் ஏதாவது ஒண்ணு சிலம்ப சுத்துறாங்க சார், வரிசை கட்டுறாங்க, வீடு கட்டுறாங்க, வரிசை சுத்துறாங்க, வந்து என்ன பண்றாங்க? வணங்கி விழுகிறாங்க. யாருக்கு? குருநாதரை வணங்குறாங்க, இறைவனை வணங்குறாங்க. குருவை வணங்குகின்ற பாரம்பரியம் யாருடைய பாரம்பரியம்? நம்முடைய பாரம்பரியம். எது செஞ்சாலும் இறைவனை வணங்குகின்ற பாரம்பரியம் யாருடைய பாரம்பரியம்? நம்முடைய பாரம்பரியம். நீங்க போய் நாத்து நட்டா சாமி கும்பிடுவான், வீடு கட்டுறதுக்கு முத முத பூமி பூஜை பண்ணா சாமி கும்பிடுவான். ஏது பண்ணினாலும் ஒரு இறப்பு நடந்தால் இறப்புக்கு அப்புறம் ஒரு புண்ணியார்ச்சனை, ஒரு நல்ல ஒரு காரியம் செய்ய வேண்டும் என்பதற்காக மீண்டும் அந்த இடத்துல சாமி கும்பிட்டு தான் எல்லாத்தையும் செய்யறான். அப்போ அவருடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் இந்த கலைகளும் இந்த ஆன்மீகமும் இரண்டர கலந்திருக்கின்றது. இதை நாம புரிந்து கொள்ளணும். தர்மத்தின் திருவிழா இது, அறத்தின் திருவிழா இது, ஆன்மீக திருவிழா. இதை போற்றி நாம் பாதுகாக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.